அனைவருக்கும் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நாவல் வல்லிசை. பேராசிரியர் வினோத் அவர்கள் அவர்களுடைய தகப்பன் கொடி நாவல் உரையில் தகப்பன் கொடி நாவலை பற்றி பேராசிரியர் வினோத் அவர்கள் பேசும்போது அந்த நாவல் வந்து ஆயிரம் பக்கத்துக்கு எழுதக்கூடிய தரவுகள் உள்ளது அப்படின்னு சொன்னாங்க. உண்மையை சொல்ல போனால் அந்த இதெல்லாம் அதுக்கடுத்த நாவல்களில் அழகிய பெரியவன் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நான் முதல்ல இதை பதிவு பண்ணிக்கிறேன். முதல் நாவல் தகப்பன் கொடி. தகப்பன் கொடியில் வந்து நிலம் பெறுதல், தோல் வேலை, இந்த மாதிரியான பல்வேறு வகைப்பட்ட த தரவுகள் அல்லது தகவல்கள் இதெல்லாமே சேர்ந்து அந்த நாவல் வந்து பின்னப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் கலைத்துவத்தில் குறை இல்லை. அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம வல்லிசையை பார்க்கலாம். அதே போல் அதில் எப்படி தகவல்கள் இருந்ததோ அதுக்கு இணையான அல்லது அதிலும் கூடுதலான தகவல்கள் வல்லிசை நாவலிருந்து நம்ம பார்க்க முடியும். இந்த வல்லிசையில் வந்து முக்கியமாக பேசக்கூடியது பறை ஒழிப்பு. இந்த வ வல்லிசை நாவலில் பேசக்கூடிய இந்த பறை, இந்த இசையினுடைய தொடர்ச்சி அதுக்கு அடுத்த நாவல் தம்பி கருப்பண்ணா பேசின சின்ன குடையில் பார்க்கலாம். இப்படியாக தொடர்ந்து அதுக்கடுத்து தோல் வேலை, அது வந்து நம்ம யாம் சில அரிசிகள் வேண்டினோம்ல பார்க்கலாம். இப்படி எல்லா நாவல்கள்லையுமே அந்த இழி இழிவுபடுத்தப்பட்ட இழிவு தொழிலாக இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை தாழ்த்தக்கூடிய ஆதிக்க சாதிகள் என்னென்னலாம் பண்ணாங்களோ அது எல்லாமே மீண்டும் மீண்டுமாக பேசக்கூடியதாக அழகிய பெரியவன் அவர்களினுடைய நாவல்கள் இருக்குது. வல்லிசை நாவலில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அதிகமாக வெளியில் பேசப்படக்கூடிய பேசப்படாத ஒரு விடுதலை போராட்ட இயக்கத்தினுடைய வரலாறை பேசக்கூடிய ஒரு ஆவணமாகத்தான் நான் வந்து வல்லிசை நாவலை வந்து பார்க்கேன். தொடர்ந்து தமிழில் வந்த எல்லா நாவல்கள்லையுமே இந்திய சுதந்திர போராட்டம் பதிவாகியிருக்கு. ஒரு புளிய மரத்தின் கதையாக இருக்கட்டும், இன்னும் பல நாவல்கள் இருக்குது. எல்லா நாவல்கள்லையுமே இந்திய விடுதலை போராட்டத்தில் அதனுடைய களம் எப்படிப்பட்டதாக இருந்தது, இந்திய விடுதலை போராட்டத்தில் காந்தியாரினுடைய பங்களிப்பு எப்படியாக இருந்தது, இது எல்லாமே தொடர்ச்சியாக பதிவு செய்யப்பட்டு வந்திருக்கு. ஆனால் இதுக்கு நடுவில் ஸ்கெடியூல் கேஸ்ட் ஃபெடரேஷன் என்ன பண்ணாங்க, அப்படிப்பட்ட ஒரு விடுதலை இயக்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது அப்படிங்கிறத ஒட்டுமொத்த தமிழ் இலக்கிய உலகம் பதிவு செய்ய மறந்துவிட்டது. அதை அழகிய பெரியவன் தன்னுடைய வல்லிசையில் மிக காத்திரமாக பதிவு செய்திருக்கிறார். அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இந்த வல்லிசையை பார்த்தோம்னா மூன்று நிலைகளில் வந்து வல்லிசையை வந்து பிரிச்சிருக்காரு. முழவு, துடி, தன்னுமை. இந்த மூன்றுமே என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோற்கருவிகள். முழவு பகுதியில், அதாவது ஏற்கனவே கருப்பண்ணா சொன்னது, வினோத் சார் சொன்னது எல்லாமே அந்த தலைமுறை, இந்த தலைமுறைகளினுடைய பரிணாம வளர்ச்சி வந்து தொடர்ந்து இவருடைய நாவல்களில் பதிவாகியிருக்கு. அதே போல் ராவணேசன் அப்படிங்கிறவரினுடைய முதல் தலைமுறை, ராவணேசனுக்கு அப்புறம் அவருடைய மகன் திருவேங்கடம், அதுக்கடுத்து திருவேங்கடத்தினுடைய மகன் சமநீதி அரசு. இப்படியாக மூன்று தலைமுறையினுடைய பரிணாமங்கள் எப்படி இருக்குது, மூன்று தலைமுறையினு மூன்று தலைமுறையை சார்ந்தவர்களினுடைய காலகட்டத்தில் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான விடுதலை போராட்டம் எப்படியாக இருந்திருக்கிறது என்பதையெல்லாம் இந்த வல்லிசை நாவல் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறத பார்க்கணும். இந்த முழவு, துடி, தன்னுமை அப்படிங்கிற இந்த மூன்று தோற்கவிகளை இந்த மூன்று கதாபாத்திரங்களோடு நான் பொருத்தலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முழவு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய பானை மாதிரி இருக்கும், அதில் வந்து தோல் கட்டி இருக்கக்கூடிய ஒரு கருவி. அப்படியான ஒரு கருவியாக நம்ம வந்து ராவணேசனை வந்து பார்க்கலாம். ராவணேசனினுடைய மகன் திருவேங்கடத்தை வந்து துடி, துடிக்கு வந்து ஒப்புமையாக நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் சமநீதி அரசை வந்து தன்னுமைக்கு ஒப்புமையாக பார்க்கலாம். இந்த ஒப்புமைப்படுத்துதல் அல்லது இந்த இசைக்கருவிகளோடு இந்த கதாபாத்திரங்களை ஒப்புமைப்படுத்துதல் அப்படிங்கிறது எந்த அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதாபாத்திரங்களினுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய குணநலன்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் வந்து நம்ம இப்படி ஒப்புமைப்படுத்தலாம். அந்த இசைக்கருவிகளினுடைய அமைப்பு, அதனுடைய பயன்முறை, அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்று கதாபாத்திரங்களினுடைய குணநலன்கள், செயல்முறை அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம வந்து ஒப்புமைப்படுத்த முடியும். முழுக்க முழுக்க தொமுசி ரகுநாதன் பஞ்சும் பசியும் எழுதுகிறாரு. அது வந்து ஒரு விடுதலை, அது பொது உடைமை இயக்க ஒரு வரலாறு. அதில் ஒரு முக்கியமான பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணியினுடைய தந்தை இறந்ததுக்கப்புறம் பொது வாழ்க்கைக்கு மணி வாரார். அதே மாதிரி ராவணேசன் மிக தீவிரமாக தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய விடுதலை இயக்கத்தில் கூட்டமைப்பில் செயல்பட்டு அந்த கூட்டமைப்பு நடவடிக்கையின் போதே அடிபட்டு அந்த வழியில் இறந்ததற்கு பின்பு அவருடைய மகன் திருவேங்கடம் விடுதலை போகிற அந்த விடுதலை கூட்டமைப்புக்குள்ளே செயல்படுறார். இப்படியான இந்த தகப்பனினுடைய இறப்பிற்கு பின்பு அவனுடைய மகன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் தொடர்ந்து அடுத்த நிலையை அந்த நாவல்களுக்குள் எடுக்கக்கூடிய ஒரு முறைமை அப்படிங்கிறது தமிழ் நாவல்களில் தொடர்ந்து வர்றதை நம்ம பஞ்சும் பசியும் வச்சு இந்த வல்லிசையை ஒப்பிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். அம்பேத்கரினுடைய புகழ்பெற்ற வாசகம் கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். இன்றைக்கு கற்பிக்கக்கூடிய பணி மிகவும் குறைவாக இருக்குது. இதை வந்து நம்ம தொடர்ந்து பேசி ஆகணும். டிஎம் கிருஷ்ணா சர்ச்சை வந்தது, பெரியாரை முன்னிலைப்படுத்தி அந்த கண்டனத்தை கொடுக்காங்க. அதற்கு பின்னாடி அதுக்கு அடுத்து எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, சிந்திக்க சொன்னவர் பெரியார் அப்படிங்கிற ஒரே ஒரு பாடலை மட்டும் எல்லா சமூக வலைதளங்களையும் பகிர்ந்தாங்க. அந்த கண்டனம் பண்ணவங்களும் அம்பேத்கரினுடைய பெயரை குறிப்பிடவில்லை. அதற்கு பின்பு அதற்கு எதிர்வினை ஆற்றியவர்களும் அம்பேத்கரினுடைய கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் பாடலை டி எம் கிருஷ்ணா பாடினார் என்பதை குறிப்பிடவில்லை. இதை நம்ம குறிப்பிட வேண்டிய தேவை இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, அம்பேத்கரை வந்து ஒரு இன்க்ளூசிவ் அரசியலுக்குள்ளே கொண்டுட்டு போய்கிட்டு இருக்காங்க.
அந்த ஒரு செயல் செயல்முறை தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் அம்பேத்கரியத்தை கற்பிக்க வேண்டிய தேவை மிக முக்கியமாக இருக்கிறது. அம்பேத்கரினுடைய நான் ஒரு இந்துவாக சாக மாட்டேன் நூல், அந்த ஒரு நூல் தாயப்பன் அழகிரிசாமி மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காரு. அந்த ஒரு நூலில் ஒரு அடிப்படை நூலாக கொண்டு அம்பேத்கரியத்தை நாம் கற்பிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இந்த இன்க்ளூசிவ் அரசியலுக்கு நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா வழிவிடக்கூடாது, அதை நம்ம திரும்ப திரும்ப செய்ய வேண்டியிருக்கு. தோழர் நம்முடைய தோழர் பொன்னுசாமி அவர்களும் சரி, தோழர் செந்தில் அவர்களும் சரி, ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருமே குறிப்பிட்ட விஷயம், அழகிய பெரியவன் அவர்களினுடைய எழுத்துக்கள் எப்படியானதாக இருக்குது அப்படின்னா, பெரியார், மார்க்ஸ் மற்றும் அம்பேத்கரினுடைய சித்தாந்தங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டார். இந்த வல்லிசை நாவல்களில் நான் எத்தனையோ மேற்கோள்களை பெரியாரினுடைய பெரியாரை பற்றியும் அம்பேத்கரை பற்றியும், அது மட்டுமல்லாது அதே சமயம் மார்க்சினுடைய அந்த பொது உடைமை பொது உடைமை அந்த பொருளாதாரத்தை பற்றியுமான செய்திகளை இந்த வல்லிசை நாவலிருந்து நம்ம எடுத்துக்காட்ட முடியும். தொடர்ந்து இப்படியாக இவர்கள் எல்லாமே பிரிக்கப்பட்டு இவர்களை பிரித்து ஒரு வேலையை செய்யக்கூடிய ஒரு செயல்முறையுமே தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஒரே ஒரு இதை மட்டும் நான் குறிப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உலகம் சில புள்ளிகளை அச்சாக கொண்டு இயங்குகிறது. ஆண் பெண் ஈர்ப்பு, பொருள் சார்பு, மதம், மொழி, அதிகாரம், ஜாதி இவற்றையே நான் அந்த இயங்கு புள்ளிகளாக நினைக்கிறேன். இந்த அச்சுகளை பற்றி சுழலும் உலகம் இவற்றிலிருந்து பிரியும் செயல் அடுக்குகள் மூலமாக தன்னை ஸ்தாபித்துக் கொள்கிறது. பால் ஈர்ப்பு, மொழி, பொருள் சார்பு போன்றவை பழைய அச்சுகள். அதிகாரம், மதம், ஜாதி போன்றவை புதிய அச்சுகள். இந்த அச்சுகள் கூட பிற்காலத்தில் மாறலாம் என்கிற வரி பக்கம் நூற்றி நாற்பத்தி இரண்டில் வல்லிசை நாவலில் இடம்பெறுகிறது. இந்த பழைய அச்சுகளாக இருக்கக்கூடிய அதிகாரம், மதம், ஜாதி ஆகிய மூன்றையும் அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் ஆகிய மூன்று பேரை வைத்து இந்த நாவலில் பதிலடி கொடுக்கக்கூடிய பல இடங்களை கதையோடு சேர்த்து, அதான் ரொம்ப முக்கியம், பிரச்சார உத்தி இல்லாமல் கதையோடு சேர்த்து பதிவு பண்ணியிருக்கிறவர் அழகிய பெரியவன். இன்னொரு ஒரு வரலாறு நம்ம சொல்லணும். அம்பேத்கர் வந்து தொழிலாளர் கட்சி நடத்தியவர். புரட்சி நிகழ்ந்த நாடுகளுக்கு பயணம் செய்தவர் யாருன்னா பெரியார். இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதி அமைப்புகளை பற்றிய வலுவான கருத்துக்களை தெரிவித்தவர் மார்க்ஸ். நான் ஒரு இந்துவாக சாக மாட்டேன் அப்படிங்கிற அறிவிப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் அம்பேத்கர் வெளியிடும்போது அதற்கு ஆதரவு குரலை கொடுத்தவர், அதை வரவேற்றவர், குடியரசு இதழின் மூலமாக செய்தவர், கடிதம் அனுப்பியவர் பெரியார். அதுக்கப்புறம் பெரியாரின் கடித கடிதங்களுக்கெல்லாம் செவிமடுத்தவர் அம்பேத்கர். இப்படியாக பல புள்ளிகளில் மார்க்ஸ், பெரியார், அம்பேத்கர் ஆகிய மூவரும் ஒன்றாக இணைந்து இணைந்து இயங்கி இருக்கிறார்கள். அவருடைய கருத்தியல் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் அவங்க மூவருடைய கருத்தியல்லையும் சில முரண்கள் இருக்குது. அந்த முரண்களை வைத்து மட்டுமே அவர்களை பிரிக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அதை தொடர்ந்து அந்த சூழ் அந்த சூழ்ச்சிகளை எல்லாம் கடந்து அழகிய பெரியவன் அவர்களுடைய கட்டுரைகள் ரொம்ப முக்கியம். அந்த கட்டுரைகள் ரொம்ப ஒவ்வொரு கட்டுரையுமே அதில் வந்து இந்த எல்லாத்தையும் இணைக்கக்கூடிய புள்ளி வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்படியாக அழகிய பெரியவன் அவர்களினுடைய இந்த நாவல் முக்கியமாக பேசக்கூடிய விஷயம் பறை ஒழிப்பு. பல விஷயங்களை பேசுது. இசையை பேசுது, தோல் தோல் தொழிற்சாலையை பற்றி, அதுக்கப்புறம் செத்த மாடை திங்கிறதுனால தான் உன்னை இழிவாக வைக்காங்க, நீ எதுக்கு திங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புது, முடிவெட்ட சொல்லுது, நல்ல உடை அணிய சொல்லுது. இப்படி எத்தனையோ விஷயங்களை பேசக்கூடிய இந்த நாவலினுடைய மைய இலை அப்படிங்கிறது பறை ஒழிப்பு. இந்த பறையை ஏன் ஒழிக்கணும் அப்படின்னு நினைக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பறையை நீ அடிப்பதனால் பறையை இழிவுபடுத்தப்பட்ட ஒரு ம மக்கள் அடிக்காங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் உன்னை இழிவுபடுத்துகிறாங்க, நீ ஏன் அடிக்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பறை ஒழிப்பை வந்து இந்த நாவல் வந்து பேசுது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நாவலில் வந்து வரலாறு அப்படிங்கிறது அதிகமாக பதிவு செய்ய பதிவு செய்யப்பட்டிருக்கு. நிலக்கரியால் ஓடின பேருந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த நாவல்லையே சொல்கிறாங்க, எம்ஜிஆர் காலம் வெள்ளையர்கள்கிட்ட இருந்து அடிமைப்பட்ட தலைமுறையில் இருந்து எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கியதற்கு வரையிலான காலகட்டம் தான் இந்த நாவலினுடைய காலப்பகுதி. இந்த இடைப்பட்ட தலைமுறைகளினுடைய என்னென்ன இருக்குது, மின்சாரம் வர்றது, மின் விளக்கு வர்றது, பேருந்துகள் அதாவது நிலக்கரியில் ஓடுற வண்டி, அதுக்கப்புறம் எண்ணெயில் ஓடுற வண்டி, இப்படி தொடர்ந்து என்னென்ன அந்த புழங்கு பொருட்கள் இருந்தது அப்படிங்கிறத அந்த நாவல் தன்னுடைய கதையோட்டத்தோட அந்த கதை மாந்தர்கள் பயன்படுத்தக்கூடிய புழங்கு பொருட்களோட பதிவு செய்ய தவறலை. அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து ஒரு சில வருடங்கள் மேற்கோள்களை காட்டுறதை தாண்டி இதை ஒரு தொகுப்பை நான் இதை மட்டும் வாசிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு ஜான் ரத்னம் நடத்திய பள்ளிக்கூடம், ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பெரியசாமி புலவர் நடத்திய சாதி ஒழிப்பு பொதுக்கூட்டங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் செல்லப்பா நடத்திய பள்ளிக்கூடம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எம் சி ராஜா மற்றும் பழனிசாமி கொண்டு வந்த விடுதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு மயிலப்பட்டி மாநாடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று பெரியபேட்டை மாநாடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நாற்பத்தி நான்கு தலித் மக்கள் தீக்கிரைக்கா தீக்கிரையாக்கப்பட்ட செய்தி, கீழவெண்மணி படுகொலை, முதுகுளத்தூர் கலவரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்த பிசிஆர் வழக்கு, சென்னையில் அம்பேத்கர் கலந்து கொண்ட கூட்டங்கள், ரெட்டைமலை சீனிவாசன் மறைவு என பல்வேறுபட்ட தகவல்கள் கதையுடன் கதையாகவும் கேள்விகளாகவும் வருது. இது எல்லாத்தையுமே வருடங்களோட இந்த நாவல் வந்து பதிவு செய்திருக்கிறத பார்க்கலாம். இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான செய்தி, மிதிவண் மிதிவண்டிகளுக்கெல்லாம் போர்டு மாட்டியிருப்பாங்க, லைசன்ஸ் போர்டு. இதே செய்தியை வந்து நம்ம எங்கே பார்க்கலாம் அப்படின்னா பதினெட்டாவது அச்சக்கோடில் நம்ம பார்க்கலாம். அசோகமித்திரன் எழுதியிருப்பார். பதினெட்டாவது அச்சக்கோடில் வந்து சந்திரசேகரன் வந்து சைக்கிளில் கொண்டு போகிறப்ப அந்த போர்டு இல்லாமல் கஷ்டப்படுறது, விளக்கு இல்லைன்னா மிதிவண்டியில் வந்து விளக்கு இல்லை அப்படின்னா கைது பண்ணுறது, இந்த மாதிரியான செய்திகளையுமே இந்த நாவலில் வந்து நம்ம பார்க்க முடியுது. பேசணும் அப்படின்னா நிறைய இருக்குது இதில். கல்வியை பற்றி, ஒடுக்கப்படக்கூடிய நிலையை பற்றி, கல்விக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம். ராவணேசன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மகன் திருவேங்கடம் படிக்கணும்னு நினைக்காரு. இடையில வந்து ராவணேசன் வந்து அந்த கூட்டமைப்பின் மூலமாக அந்த ஒரு கலவரத்தின் மூலமாக இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் திருவேங்கடத்தினுடைய படிப்பு தடை பண்ணுது, தடைப்படக்கூடிய இடமாக இருக்குது. திருவேங்கடம் படிக்கணும்னு நினச்சி தன்னுடைய மகன்கள் ம மொத்தம் நான்கு பிள்ளைகள், மூன்று ஆண் மக்கள், ஒரு பெண் பிள்ளை. அந்த பேரே நல்லாயிருக்கும் ஒவ்வொருத்தவங்களோட பேருமே. அவங்களெல்லாம் படிக்க வைக்காரு. அப்போ கடைசி நேரத்தில் வந்து திருவேங்கடத்து மேலே ஒரு வை ஒரு வழக்கு வந்து ஃபைல் ஆயிடுது. அப்போ சமநீதி அரசால் படிக்க முடியல. அப்போ கூட்டமைப்பு நடவடிக்கை ஒரு பக்கம் இருக்குது, கல்வி ஒரு பக்கம் இருக்குது. கூட்டமைப்பு நடவடிக்கை செயல்பாடுகள் மூலமாகவே அவர்களினுடைய தலைமுறையில் வந்து அடுத்தடுத்து வரவங்களுக்கு கல்வி தடைப்படுது. இப்படியான ஒரு இடமும் இந்த நாவலில் வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் தோட்டி முறை, தோட்டிகள் எப்படியாக அந்த இடத்துல வந்து ஊர் மேளம் அடிக்கிறதுலேருந்து தகவல் சொல்கிறதுலேருந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் திருவிழா காலங்களில் எப்படி இருந்தாங்க, நாடகங்கள் பற்றி வினோத் சார் பேசினாங்க. இதில் வந்து அதே போல் காமன் கூத்து, தெருக்கூத்து, நடுக்காட்டு கதை, இந்த மாதிரியான கதைகள் ஒவ்வொரு வட்டாரத்துலையும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு வட்டாரம் சார்ந்து அதற்குரிய வியாக்கியானங்களோடு கதை பாடல்களோடு இந்த வல்லிசை நாவல் வந்து பதிவு செய்திருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் காதல், காதல் பற்றிய காட்சிகள் மிகவும் கலை உணர்வு மிக்கதாக இந்த நாவலில் வந்து இடம்பெற்றிருக்கிறத பார்க்க முடியுது. அது இல்லாமல் இந்த உரையை முடிக்கிறது நல்லா இருக்காது. அதனால் அதை மட்டும் நான் லைட்டாக தொட்டு காமிச்சிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுதிக்கு போகிறாரு. மற்ற புது இடத்திற்கு சென்று தனிமையை சந்திக்கும் போது காதலியை தேடி மனம் அலைவதை கலைப்பூர்வத்துடன் இந்நாவல் முன்வைக்கிறது. ஊடகம் பல பரிமாணமாக வளர்ச்சியடைந்த இந்த காலத்தில் கூட பிரிவும் தனிமையும் வாட்டும் சூழல் இருக்க, ஊடகம் அதிகம் செயல்படாத அந்த காலத்தில் எப்படியான மனநிலை இருந்திருக்கும் என்பதை இந்நாவல் மூலமாக அறியலாம். அதற்குரிய எடுத்துக்காட்டுகளாக குப்பியையும் திருவேங்கடத்தையும் அதே போல் சிவலிங்கத்தையும் மங்காவையும் நாம் கருதலாம். தம்பி இன்பன் இன்பனை பற்றி சொன்னாங்க. இன்பன் மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல ஒப்பிட்டு பார்க்கலாம். இன்னொன்று, புதுமை பித்தன் மேலே வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம், அதை அதையும் விட முடியாது, அதை மட்டும் சொல்லிடுறேன். பொன்னகரம்னு ஒரு கதை முப்பத்தி நாலுலேயே மணிக்கொடி பத்திரிகையில் புதுமை பித்தன் ஒருத்தர் எழுதியிருக்காரு சேரி வாழ்க்கையை. அதில் அம்மாள் செஞ்சதாக சொல்கிறது எனக்கு பிடிக்கல, ஆனால் அந்த கதையில் வருவதே வாழ்க்கை, அது உண்மை அப்படின்னு புதுமை பித்தனை பற்றி சொல்லியிருக்காரு. நிறைய இதழ்கள், ஆங்கில ஏடுகளாகிய இந்து, மெயில், அடுத்து ஆனந்த விகடன், சுதேசமித்திரன், நவசக்தி, கலைமகள், அதுக்கப்புறம் குடியரசு பத்திரிக்கை வந்து இப்போ போட்ட அவங்க வெளியிட்ட புத்தகங்கள், அதுக்கப்புறம் பெரியாரியர் நூல்கள், அதுக்கு அம்பேத்கரோட நூல்கள், சோசலிஸ்ட் புரட்சி, சேகுவேராவோட சோசலிசமும் மனிதமும், இப்படி எத்தனையோ நூல்களையும் போகிற போக்கில் அறிமுகப்படுத்தக்கூடியதாக இந்த நாவல் இருக்குது. இந்த நாவலினுடைய ஒரு கால்வாசியை கூட பதிவு செய்யக்கூடிய ஒரு நேர அவகாசத்தை எனக்கு கொடுக்கல அப்படிங்கிற வருத்தத்தோடு நான் என்னுடைய உரையினை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.